கனவில் கரூரும் இணையும் வகையில் கரூர் மாவட்ட C I I, Young Indians, Indian Women Network, Karur ஏற்றுமதியாளர்கள் சங்கம் மற்றும் கரூரில் உள்ள எண்பத்தைந்து வணிக சங்கங்கள் இணைந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஆண்டுக்குள் கரூரின் அனைத்து தொழில்களின் வணிக இலக்கு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் என நிர்ணயித்து அது குறித்து விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்த நடத்தும் மாரத்தான், வாக்கத்தான் போட்டிகளும் அனைத்து தொழில் கூட்டமைப்புகள் பங்கு பெறும் தொழில் மேம்பாட்டு கருத்தரங்கம் சிறப்புற நடந்தேறவும் எனது நெஞ்சார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். தெற்காசியாவின் உற்பத்தி மையமாக தமிழ்நாடு உயர வேண்டுமென்றால் அனைத்து மாவட்டங்களிலும் சீரான வளர்ச்சி இருந்தால்தான் அது சாத்தியம். அதனால்தான் சென்னை, கோவை என்றில்லாமல் ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிப்காட் தொழில் பூங்கா, டைடல் மற்றும் மினி டைடல் பூங்கா, எல்காட் பூங்கா உள்ளிட்டவற்றை அமைத்து வருகின்றோம். அரசின் முயற்சிகளுக்கு பக்கபலமாக கரூரின் வணிக பெருமக்கள் ஒன்றிணைந்து நடத்தும் இம்முன்னெடுப்புக்கு பெரும் வெற்றி பெறும். கரூர் மென்மேலும் வளரும். இப்படிக்கு மு க ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ற வாழ்த்துச் செய்தியை வழங்கியிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நன்றி இந்த நேரத்தில் அன்போடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். பொதுவாக ராமராஜன் சொன்ன மாதிரி, யூஆர்சி சேர்மன் சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் பிராண்டு வேணும், அரசியல்வாதிக்கும் அந்த பிராண்டு வேணும். அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, சொந்த வேலையாக வந்தால் உள்ள விடாதீங்க. நாங்கள் அடுத்தப்படி ஓட்டு கேட்க நம்மளை.